ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. எனவே விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து தனகாரகன் குருவால் பார்க்கப்படக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. இரண்டு கூடையவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள் மற்றும் குரு பார்வையை பெறுகிறார். இதுவும் மிகச்சிறந்த யோகம் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக கலகலப்பாக சில கூட்டத்தில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரியான மங்களகரமான நிகழ்ச்சிகளாக இது இருக்கலாம், அல்லது ஏதாவது முக்கியமான மீட்டிங்காக இருக்கலாம். இன்னைக்கு நிறைய பேரை நீங்க சந்தித்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உற்றார் உறவினர்கள் எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்று கூடி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது சகோதர சகோதரிகளுடைய முக்கியமான இல்ல விசேஷத்திற்கு நீங்க தலைமை தாங்கி நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அந்த மாதிரியான சொந்த பந்தங்கள் மத்தியில இருக்கக்கூடிய விசேஷங்களை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குறிப்பாக உங்களது உடன் பிறந்தவர்கள் இல்லத்திற்கு என்னென்ன நிகழ்ச்சி நடக்குதோ அதிலெல்லாம் நீங்க இன்னைக்கு கண்டிப்பா கலந்துக்குவீங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் நல்ல ஒரு கெத்தான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு எடுத்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஈஸியாக முடிக்க முடியும். அதிகமான ஒரு சக்திசாலியாக நீங்க காணப்படுவீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு எழுதி வச்சு கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருந்தால் பெரும்பாலான காரியங்களில் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ந்து நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது தொழில் வளர்ச்சிக்கு யாரெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்களோ தொழில் வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. எனவே குறுக்கீடுகள் எல்லாமே விலகி தொழிலானது மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை அடையும். அதனால் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் பெரும்பாலான நிறைவேற உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்களுடைய தொடர்புகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க.
உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். அதற்கு நீங்கள் சம்பாதித்த உங்களுடைய சொந்த பந்தங்கள் மற்றும் நட்புறவுகளுடைய தொடர்புகள், வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது எல்லாமே கிடைக்கும். உங்க சொந்த பந்தங்கள் வழியில, குறிப்பாக உங்களது உறவினர்கள் வழியில அதிகமான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. மகிழ்ச்சியான களிப்பு நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வாழ்க்கை துணையின் வழியில் ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பொருள் லாஸ் ஆகியிருக்கு அப்படின்னா இழந்த பொருட்களை நீங்கள் மறுபடியும் மீட்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். சில சேமிப்புகள் வந்து குறைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி சேமிப்பை கூட நீங்க மறுபடியும் மீட்டெடுக்க முடியும். அல்லது சில பொருட்களை வந்து தொலைச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி தொலைந்த பொருட்களை இப்பொழுது கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் நடத்தலாம். உங்களது இல்லத்துல விரைவிலேயே கெட் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியும். அல்லது மங்களகரமான ஓசைகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். எனவே சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மனதிற்கு என்ன விஷயங்கள் பிடிக்குதோ அந்த மாதிரி பிடிச்ச பொருளை இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு இன்னைக்கு அளவே இருக்காது. அந்த அளவுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. ஏன்னா மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கும்போது யாருக்கு தான் வந்து சந்தோஷம் இருக்காது. உங்களுக்கு அந்த மாதிரியான சந்தோஷம் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு போயிட்டு நீங்க புதுசு புதுசா நிறைய இடங்களை சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரி, பந்தயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அவுட்டோர் போறதன் மூலமாக, சின்ன சின்ன பிக்னிக் போறதன் மூலமாக உங்களுக்கு முழு ஆனந்தம் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக மிக பொறுமையாக காதல் வாழ்க்கையை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூன்றாம் நபர் தலையீடை வந்து உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையில வந்து நீங்க கண்டிப்பாக அனுமதிக்க கூடாதுங்க. மேலும் உங்களது மனதினை வென்ற உங்களது காதலர் வந்து ஆசைப்படுறாரு அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்திலுமே நீங்க விட்டு கொடுத்து போகணும்னு அவசியம் கிடையாது நண்பர்களே. உங்களது காதலுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க வளைந்து கொடுக்கறதை இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க உங்க கெத்தை காட்டணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் அது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எல்லா விதமான தேவைகள் உங்க காதலுடைய தேவைகளுக்கு நீங்க வந்து ஃபிளெக்சிபிளா வளைந்து கொடுக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க அந்த விஷயத்துல. மற்றபடி இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது அதுக்குண்டான நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி அல்லது தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் பயன்படுத்தி இன்றைய தினம் முதலீடுகள் செய்யலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு நல்ல லாபகரமான சூழலையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் எங்க முதலீடு பண்றீங்க, நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை எங்க நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நீங்க தகுந்த ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் முதலீடுகள் செய்யுங்க. தன் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முதலீடுகள் மூலமாக நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் அறுவடை செய்ய முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து கவனமாக திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அது முதலீடுகள் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களுடைய புதிய முயற்சிகள் சம்பந்தமாக இருக்கலாம். இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இத்தனை நாள் இருந்திருப்பீங்க. ஆனா அந்த வழக்கத்தை மீறி இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களுக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் சரியாக தான் போயிட்டு இருப்பீங்க. ஆனால் சில நபர்கள் அஜாக்கிரதையாக இருக்கிறதுனால சின்ன கவனக்குறைவு கூட பெரிய மாறுதல் ஏற்படுத்திட்டு இருந்ததுனால இன்னைக்கு வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது நீங்கள் மற்றவங்களையும் அனுசரித்து கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக போனீங்கன்னா கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும். வண்டி வாகனங்களில் மற்றவங்க வந்து எப்படி வருவாங்கன்னு தெரியாது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இல்லற வாழ்க்கையில சின்ன சந்தேக குணம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா உங்க மனக்குழந்தை உங்கள் வாழ்க்கை துணையானவர் சில பேர்த்திட்ட வந்து அதிகமாக பேசுறதை நீங்க இன்னைக்கு காணக்கூடும். அதனால நீங்கள் அதில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல அக்கறை காட்டும் போது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமும் இல்லை, தவறான புரிதல் இல்லை அப்படின்றத நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. எனவே காதல் வாழ்க்கை உங்களது மகிழ்ச்சியை தர மாதிரி திருமணமானவர்களுக்கும் இந்த தினம் சந்தேக குணம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதனால நல்ல ஒரு ஒற்றுமை அதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய இல்லற வாழ்க்கை நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சுங்க. இப்பொழுது உங்கள் வீட்டில் வந்து கெட்டி மேல சத்தம் அல்லது சுபகாரிய மங்கள ஓசை கேட்கும். எனவே அது குறித்த முயற்சிகளை இன்னைக்கு பேச்சுவார்த்தைகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களது வாழ்க்கை துணையின் வழியில நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன சந்தேக குணம் வந்தாலும் அது நீங்கிவிடும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சுபகாரியங்கள் நடத்துவதற்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதரவு உண்டு. இன்றைய தினம் சுபகாரியல் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு தயக்கம் வேண்டாம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கூட்டு வியாபாரத்துல கூட்டாளியுடைய ஆதரவு இன்னைக்கு அதிகமான உங்களது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசு புதுசா நிறைய இடங்களுக்கு டூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக நன்மைகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. ஏற்கனவே தொலைச்ச சில பொருட்களை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது நீங்கள் வந்து ஏற்கனவே தொலைத்த சில பொருட்களுக்கு ஈடாக சில புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
புதிய புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் தேவையான உதவிகளை தக்க தருணத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. உதவிகள் நிறைந்த நாள்கள். அதனால சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் புதிதாக பொருட்சேர்க்கை ஏற்படும். சந்தோஷமான நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான களிப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.